அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் குடியியல். அதிகாரம் 106, இரவு. குறள் எண் 1059. ஈவார்கண் என் உண்டாம் தோற்றம் இரந்து கோள் மேவார் இலாக்கடை. ஈவார்கண் என் உண்டாம் தோற்றம் இரந்து கோள் மேவார் இலாக்கடை. கொடுப்பவரை நாடி வந்து இரந்து பொருள் கொள்ளுதலை விரும்புபவர் இல்லாதபோது பொருள் கொடுப்பவர்க்கு என்ன பெருமை உண்டாகும்? கொடுப்பவரை நாடி வந்து இரந்து பொருள் கொள்ளுதலை விரும்புபவர் இல்லாதபோது பொருள் கொடுப்பவர்க்கு என்ன பெருமை உண்டாகும்? குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.